உங்களை ஏசப்பா காண்கிறாங்க. அன்னைக்கு ஆகார் வந்து அழுதுகிட்டு போனாங்க பிள்ளைக்கு, இல்லை சாக கிடக்கிறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு. இப்போ ஆண்டவர் வந்து பார்த்தாரு. ஆண்டவர் பார்த்து பிள்ளைக்கு என்ன செஞ்சார்? தண்ணி ஒரு துறவை ஆண்டவர் காமிச்சார். அதில் தண்ணி வந்தது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் எந்த சூழ்நிலையும் உங்கள் சமீபமாக தான் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு வச்சுருப்பார். ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் கண்ணீர் வடித்து ஜெபிக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாத உங்கள் கண்களை திற திறப்பார் ஆண்டவர். பாட்டு. உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நோய் நொடியில் வாடுகின்ற உன்னை காண்கிறார். நோய் நொடியில் கதறு அல்லேலூயா வாடுகின்ற உன்னை காண்கிறார். நொடி பொழுதே சுகம் தந்து உன்னை தேற்றுவார். நொடி பொழுதில் சுகம் தந்து உன்னை தேற்றுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். இயேசு ராஜாவே, இயேசு உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். கடன் தொல்லையால் கதறுகின்ற உன்னை காண்கிறார். கடன் தொல்லையால் கதறுகின்ற உன்னை காண்கின்றார். உடனிருந்து நடத்துகிறார், ஒரு போதும் கைவிடார். உன்னை உடனிருந்து நடத்திடுவார், ஒரு போதும் கைவிடார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். எதிர்காற்றோடு போராட்டமா உன்னை காண்கிறார். எதிர்காற்றோடு போராட்டமா, உன்னை காண்கிறார். உடனிருந்து உன் உன் படகில் ஏறுகிறார், அமைதி தருகிறார். கிருபையே உன் படகில் ஏறுகிறார், அமைதி தருகிறார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார், கண்ணீர் துடைக்கிறார். இயேசு உன்னை காண்கிறார், கண்ணீர் துடைக்கிறார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உன்னை எதிர்த்து வழக்காடுவோர் உன் சார்பில் வருவார்கள் என்று உன்னை எதிர்த்து வழக்காடுவோர் உன் சார்பில் வருவார்கள். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார், கண்ணீர் துடைக்கிறார். இயேசு உன்னை காண்கிறார், கண்ணீர் துடைக்கிறார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நீங்க அழாதீங்க, இயேசு உங்களுக்கு அதிசயங்களை செய்வாங்க. ஆமென்.